எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு பேஷண்ட் பார்த்தேன். அதை பற்றி உங்களோட நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். வயசு வித்தியாசம் இல்லாமல் கொஞ்சம் வயசாக இருந்தாங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே மிடில் ஏஜாக இருந்தாங்க, அறுபது வயசுக்கு மேலே இருந்தவங்களும் இருந்தாங்க. என்ன கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களுக்குன்னா, சரியாக தூக்கம் இல்லை, ஒரு stress ஆகுது, இரிட்டேட் ஆகுது, ப்ளஸ் கழுத்து வலி, தலை சுத்து, உடம்பெல்லாம் அசதியாக இருக்குது. இதுதான் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸு. இப்போ சில டெஸ்ட் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அந்த டெஸ்ட்லாம் வந்து சீம்ஸ் டு பி நார்மல். ஆனால் அவங்களுக்கு வந்து treatment எடுக்கிறாங்க, செட்டில் ஆகலை. திரும்ப திரும்ப அதே கம்ப்ளைண்ட் வருது. அது வந்து என்கிட்ட டிஸ்கஷன்ஸ் வருகிற பொழுது இந்த மூன்று பேருக்குமான ஒரு ஒற்றுமை ஒரு விஷயத்தை நான் பார்த்தேங்க. கண்டிப்பாக அதை சொல்லணும். இப்போ இனிமேல் வருங்காலத்தில் அது அதிகமாகும் அப்படின்னு தான் நான் கணிக்கிறேன். நான் என்னன்னா, இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, இவங்க செல்போனில் படம் பார்க்குற பழக்கம் இருக்குது. செல்போனில் வந்து யூடியூப்பு, வீடியோஸு, செய்திகள் பார்க்குறது, ஃபேஸ்புக்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவும் ஒரு ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அதிகபட்சம் முப்பது நிமிஷம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் முப்பது நிமிஷம் வரை கூட எத்தனை பேர் பொறுமையாக பார்ப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த சினிமான்னு வருகிற பொழுது என்ன ஆகுதுன்னா, குறைந்தபட்சம் ரெண்டரை மணி நேரம், ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஒரு படம். அப்போ வீட்டில் அந்த செல்லை பார்க்குற பொழுது என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுக்கு படுத்துக்கிட்டே பார்க்குறாங்க. படுத்துக்கிட்டு வயிற்றுல ஒரு தலாணியை வச்சுக்கிட்டு அந்த தலாணி மேலே செல்ஃபோனை வச்சுட்டு பார்க்குறது, குப்புறப்படுத்துட்டு பார்க்குறது, சேர்ல உட்காந்துட்டு பார்க்குறது. ஸோ இஷ்டம் போல வந்து அவங்களுக்கு எங் எங்கெல்லாம் வசதியோ அந்த மாதிரியான இடத்துலலாம் உட்காந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்கிறார்கள். இப்போ என்ன ஆகுதுன்னா, தினம் இந்த படம் பார்க்குற பொழுது அந்த படத்து மேல இருக்கிற ஒரு கியூரியஸ், ஒரு இன்ட்ரெஸ்ட்ல என்ன ஆகுதுன்னா, அந்த நேரம் அந்த சிம்டம்ஸ் அவங்களுக்கு பெருசா தெரியல. பட் இந்த மாதிரி படம் பார்க்குற பழக்கம் அந்த அவர்களுக்கு வசதியாக இருக்கலாம். ஆனால் அதுதான் பிற்காலகட்டங்களில் அசதியாக மாறுகிறது, டிஸ்கம்ஃபர்ட்டாக மாறுகிறது, டிசீஸாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நிச்சயமா நீங்க வரும் பாருங்களேன், இப்படியே உட்காந்து பார்க்கல, டிஸ்பொசிஷன், பொசிஷன்ஸுக்கு மாறி வித்தியாசமான பொசிஷன்ல இருக்கிறாங்க, கவனிக்க மாட்டாங்க அந்த நேரம், அந்த ஆர்வத்துல, படம் பார்க்குற ஆர்வத்துல. ஸோ அங்க சதைப்பிடிப்பு வரலாம், எலும்பு பிரச்சனைகள் வரலாம். இந்த ரேடியேஷன்ஸ் இரண்டரை மணி நேரம் தொடர்ந்து வர நாடி வந்து நிச்சயமாக உடம்புக்குள்ள அதனாடியும் பாதிப்புகள் வரலாம், தூக்கமின்மை வரலாம், stress வரலாம், உடல் அசதிகள் வரலாம், டயர்னஸ், அன்எக்ஸ்பிளைன்டு ரீசன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, டயர்னஸ், அது எல்லாமே இது நாடி வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா இது இப்போ தானே அதை பயன்படுத்துகிறோம், இதனுடைய விளைவுகள் இனிமே தானே தெரியும். என் அன்பு மக்களே, படம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இதுல கண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா இப்ப செல்போன் இருக்குன்னா அதனுடைய இன்ச், அந்த சைஸ் வந்து மிக மிக குறைந்த சைஸ்.
இப்ப ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரமா இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்கள் இப்ப அவன் அந்த படத்துல வருகிறத ஒரு தேட்டர்ல போய் பார்க்கிற பொழுது என்ன ஆகும்னா, பெரிய ஸ்கிரீன், ஏன் அவ்வளவு பெரிய ஸ்கிரீன் வச்சிருக்காங்க? அப்ப கண்ணுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ரிலாக்ஸா பாக்குது, ஒரு ஸ்ட்ரெயின் இருக்காது அந்த கண்ணுக்கு அந்த பாக்குற பொழுது, தேட்டர்ல போய் பாக்குற பொழுது. சரி, தேட்டர்ல இல்ல, குறைந்தபட்சம் வீட்டுல பாக்குற பொழுது ஓடிடி தளங்கள் இப்ப வந்து அதை தவிர்க்க முடியாது ஆக்சுவலா. ஆனால் அந்த ஓடிடி தளத்தை என்ன பண்ணலாம்னா டிவியில கனெக்ட் பண்ணிட்டு டிவியில பாத்துக்கலாம். அட்லீஸ்ட் டிவியும் கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கு, நாற்பது இன்ச்சு ஐம்பது இன்ச்சு எல்லாம் போயிடுச்சு. ஆனா இது செல்போன்கிறது ரொம்ப கம்மி. அப்படிங்கும் பொழுது கண்ணு என்ன பண்ணுதுன்னா அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த பிம்பங்களை பார்க்கிறது. இப்ப நமக்கு அப்ப தெரியாது, நம்முடைய ஆர்வத்துல பார்த்துட்டு இருக்கும்போது தெரியாது. நிச்சயமாக எதிர்காலத்தில் கண்ணுக்கு பாதிப்புகள் வரத்தான் செய்யும், நிச்சயமாக வரும். அதனாடி பாருங்க, படம் பார்க்கறது இல்லை, இந்த செல்போன்ல வந்து லிமிட்டடா வச்சுக்கோங்க. சினிமாக்களை ஒன்று தேட்டரில் பாருங்கள், இல்லை என்றால் டெலிவிஷன்ஸ்ல பாருங்க, அதுதான் சேஃப்டியாக இருக்கும். இதை அறிவுரை அல்ல, சஜஷன்ஸ். நன்றி, வணக்கம்.